ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யான் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இது திருவெம்பாவை பாடலோட முதல் பாட்டு. மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா தோழிமாரெல்லாம் காலையில சிவபெருமான வழிபடுறதுக்காக தன்னோட இன்னொரு தோழியை எழுப்புறதா அந்த பாடல் எழுதியிருக்காரு. அப்ப சிவபெருமானை பத்தி முதல்ல சொல்றாங்க, ஆதியும் அந்தமும். இந்த உலகத்துல எதெல்லாம் படைக்கப்பட்டதோ அது அழிவுக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது நியதி. ஆனா இத படைச்ச அந்த இறைவனான பதிக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது, அனாதியானவன் அந்த சிவபெருமான் அப்படிங்கிறத தான் முத வரியா வச்சிருக்காரு. அந்த ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான. அப்பேற்பட்ட சிவபெருமான பாடுறதுக்காக தொழுறதுக்காக இந்த மார்கழி மாச காலையில நாங்க கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். வாழ் தடங்கண், அழகான கண்களை உடைய நீ தூங்கிக்கிட்டு இருக்கியா, மாதே வளருதியோ, இன்னுமா தூங்கிக்கிட்டு இருக்க எந்தின்னு சொல்றாங்க. ஆனா அந்த தோழி எந்திக்கல. எந்திக்கலன்னு உடனே கேக்குறாங்க, உன் காது என்ன கேட்காதா அப்படின்னு சொல்லிட்டு, வன் செவியோ நின் செவிதான், கேட்காத காது உன் காதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சிவபெருமான அந்த செம்மை மேனியனை எல்லாரும் பாடி தொழுது வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்தொலி போய் எல்லாருக்கும் கேட்டு அதனால மெய் மறந்து நீ இந்த படுக்கையில கிடந்து புரளுதியோ. அவனோட பாடலை கேட்கறது, அவனோட வாழ்த்தொலிய கேட்கறது, அந்த சிவபெருமானோட வாழ்த்தையெல்லாம் பேரெல்லாம் கேட்கறது தான் நமக்கு பெரும் பரிசு இல்லையா? எந்திரிச்சு வா தோழி அப்படின்னு தோழிமாரெல்லாம் தன் இன்னொரு தோழியை எழுப்புவதாக மாணிக்கவாசகர் பாடுகிறார். நன்றி.